ஏன் கிறுகிறுன்னு வருதா?
அப்பா, இந்த நோம்பி டைமில் நாமளே காசு இல்லைன்னு நினச்சேன். உனக்கு வேறு இவ்வளோ செலவு வச்சுட்டுமே. அதுக்குன்னு முப்பதாயிரம் செலவு பண்ணு கேட்குறாங்க பணம்.
முப்பதாயிரங்கிறது ஒரு ஆவரேஜாக சொன்னாங்க.
ஆமாம்.
அது அதில் வந்து நிறைய கணக்கெல்லாம் பண்ணால் அது நிறைய வருங்கிறாங்க. எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டு இருக்குது. ஸோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
என்னமோ.
எல்லாத்தையும்
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மா
ம்
பஞ்சு எடுத்துரு, எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன் அது எடுத்துரு எடுத்துரு, டைம் ஆயிடுச்சு, பரவாயில்ல எடுத்துரு. ஒரு மணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. பேச முடியுமா? ஏன் கிறுகிறுன்னு வருதா?
சுத்துதுமா.
சரி ஓகே, சரி விட. அப்போ காலையில் வீடியோ எடுத்துக்கலாமா?
ம் ம்
என்னாச்சுன்னு சொல்லிடலாமா? இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். சரி ரெஸ்ட் எடுங்க. அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும், காலையில் என்ன விவரங்கிற சொல்லலாம். அம்மா வலி குறைஞ்சிச்சா பல்லு?
ஏ சாமி,
இது
பல்லு வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஏ சாமி, ஒரு பல்லு பிடுங்கறதுக்கு ஆறுநூறுவா வாங்கியிருக்கிறாங்க.
அது அப்படித்தான்.
அப்பா, இந்த நோம்பி டைமில் நாமளே காசு இல்லைன்னு நினச்சேன். உனக்கு வேறு இவ்வளோ செலவு வச்சுட்டுமே, எனக்கு பயங்கரமாக இருந்தது.
ஏன் அப்படியெல்லாம் பார்த்தா வேற என்னமா பண்ண முடியாது. பாருங்க, பல்லு வலி பல்லு வலின்னு ரெண்டு மூணு நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்
அப்புறம் சரி நோம்பி டைமு, இப்போ அந்த டைமில் வலின்னு உட்காந்துருப்பாங்களே அப்படின்ட்டு தான் ஆக்சுவலாக நான் நினச்சது வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஆகும் ஒரு பல்லு பிடுங்கிறதுக்கு அப்படின்னு நான் நினச்சேன்.
நான் அப்படிதான் நினச்சேன், நூறுரூவா தான் கேட்பாங்கன்னு நினச்சேன்.
அறநூறுவா ஆகி போச்சு.
ஆ அது சரி சாமி, மறுபடியும் இன்னும் ஒரு மூணு பல்லு எடுக்கணுங்கிறாங்க. அதுக்கு என்னம்மா பல்லு எடுக்கணும், மறுபடியும் க்ளீன் பண்ணணும், வேறு பல்லு வைக்கணுங்கிறாங்க. அதுக்குன்னு முப்பதாயிரம் செலவு பண்ணணும்னு கேட்குறாங்க பணம்.
முப்பதாயிரங்கிறது ஒரு ஆவரேஜாக சொன்னாங்க.
ஆமாம்,
அது அதில் வந்து நிறைய கணக்கெல்லாம் பண்ணால் அது நிறைய வருங்கிறாங்க. என்ன பண்ணுறது எனக்கும் தெரியல. இப்போ அது அதெல்லாம் பல்லெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதெல்லாம் எடுக்கணுங்க. எனக்கு அவங்க சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி மண்டையை பிச்சுக்கிச்சு.
எனக்கு ஒன்றுமே புரியல.
சரி என்ன பண்ணுறது எனக்கு தான் தெரியல, பார்க்கலாம் அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டேன்.
முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணி இந்த பல்லு வைக்காட்டி நான் எனக்கு கொமுறியாடா. நான் ஒரு கிளவி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்க போகிறேன். இருக்கிற பல்லை வச்சுட்டே நான் இது பண்ணிக்கிறாருங்களே, பல்லும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் போடா.
சரி அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ
ஆக்சுவலாக நேற்று வந்து ஈவினிங் போயிருந்தோம். அங்கே ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம்
கேட்டோம். அப்புறம் சாரிங்க சார், இல்லைங்க இங்கே இப்போ வீடியோ வேணாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம கேட்டு தானே பண்ணுவோம்.
கேட்டு தான் பண்ணுவோம்.
அதுவும் இல்லாமல் அப்புறம் அவங்க அந்த பல்லு வலி அந்த குடும்ப வலி இல்லாமல் இருக்கிற அந்த ஊசி போட்டாங்க, அதுவே ஒரு மாதிரி ஆகி போச்சு அம்மாவுக்கு.
ஆ ஏன்னா அது ஒரு மரத்து போச்சு, அது ஒரு மாதிரியாச்சு, ஒரு அப்படியே தலை சுற்றுற மாதிரியாச்சு.
அப்புறம் ஆ அப்படியா சரிடா தான் நான் நேற்று ஒன்றுமே எடுக்கல.
அதே மாதிரி
இப்போ காலையில் எழுந்துட்டு கொஞ்சம் தெளிவாக எடுக்கிறேன்.
ஓகே, பார்க்கலாம் என்னன்னு தெரியல. எல்லாமே தப்பு தப்பாக நடந்துட்டு இருக்குது. ஸோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
எல்லாத்தையும் அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும்போது சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணிக்கும் போது இந்த மாதிரி விஷயம் வரும்போது அதையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால்
ஸோ இதுக்காக உடனே ரொம்பலாம் டிப்ரெஸ் ஆகக்கூடாது.
ஆமாம். ஆமாம்.
நடக்கிற நடக்கட்டும் அப்படின்னு ப விட்டுற வேண்டியதுதான். சரி ஓகே, போய் கொஞ்சம் மாத்திரைலாம் சாப்பிடணும்.
ஓகே. ஐயோ ஆமாம், ரெண்டு நாளைக்கு சாப்பிட சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சரி, இப்போ நாங்கள் போய் அதை பார்க்குறோம்.
போய் ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிட்டு
சரி, நீங்களும் கொஞ்சம் நல்லா பார்த்து இருங்கப்பா.
தீபாவளிக்கெல்லாம் பார்த்து இருங்கப்பா.